வணக்கம், நான் உங்கள் thangam Tailor. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வந்து ரொம்ப புதுசாக தையல் பழகுறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். பார்த்திங்கன்னா நார்மலாக நான் எப்பவும் போல் ஒரு சிங்கிள் ப்ளவுஸ் வந்து முன்பக்கம் எல்லாமே முடித்து எடுத்து வச்சுட்டேன். இப்போ அதில் வந்து பேக் நெக் வந்து ரவுண்ட் இல்லாமல் இப்போ நமக்கு வி கழுத்து வந்து கேட்டிருந்தாங்க. சரி, அந்த கழுத்தை வந்து நான் ஏற்கனவே வரைஞ்சிட்டேன். வரைஞ்சதை இருந்தாலும் நம்ம வந்து புதுசாக கட் பண்ணி பழகுறவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுனால அதுக்கு ஒரு சின்ன விளக்கம் கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ எடுத்திருக்கேன். இப்போ நம்ம நார்மலாக பேக் நெக்கு வந்து இந்த மாதிரி மேலே இருக்க அகலத்தையும் கீழே இருக்க அகலத்தையும் கனெக்ட் பண்ணி உயரத்தை நமக்கு எந்த இடத்துல வருதோ அந்த இடத்துல மார்க் பண்ணிவிட்டு பாக்ஸ் வரைவோம். முதல்ல நான் அப்படி தான் வரைஞ்சிருக்கேன். அதுக்கப்புறமா வெளிப்பக்கத்தில் அந்த வி கழுத்துக்கு வரைஞ்சிருக்கேன். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். இப்போ இந்த கழுத்து வந்து நமக்கு எந்த மாதிரி அளவுகளில் எடுத்தால் சரியாக வரும் அப்படிங்கிறத காமிக்கிறேன். நார்மலாக இந்த கழுத்தோட உயரம் பார்த்திங்கன்னா ஒன்பதே கால் இன்ச்சு எடுத்திருக்கேன். அதே மாதிரி இந்த வெளிப்பக்கத்துலேயும் ஒன்பதே கால் இன்ச்சு எடுத்திருக்கேன். அகலம் பாருங்கள், ரெண்டே முக்கால் இன்ச்சு அகலம் எடுத்து பாக்ஸ் போட்டாச்சு. இப்போ நம்ம அந்த வெளிப்பகுதியில் கார்னர் வரைஞ்சிருக்கோம் பாருங்கள், அதில் இருந்து நமக்கு இந்த வி கழுத்து வரைகிறதுக்கான கார்னர் வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு இல்லைன்னா ஒன்றே முக்கால் இன்ச்சு வரைக்கும் வைக்கலாம். நல்லா ஷேஃபாக வரணும் அப்படின்னா ஒன்றே முக்கால் இன்ச்சு வரைக்கும் அதை உயரத்தை மார்க் பண்ணி நம்ம வந்து இந்த மாதிரி வரைஞ்சிடலாம். இப்போது இதில் இருந்து நம்ம ஒன்றே முக்கால் இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம். அது வந்து நம்ம நார்மலாக பாக்ஸ் வரைஞ்சிருக்கோம் பாருங்க, அதில் இருந்து ஒரு கால் இன்ச்சுக்கு வெளியில் வர்ற மாதிரி தான் நம்ம வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணிடணும். எதுக்காக அப்படின்னா இந்த கழுத்து வந்து நம்ம நேரே அந்த பாக்ஸ் வரைஞ்சிருக்க இடத்துல இருந்தே ஸ்ட்ரைட்டாக கோடு கீழே வர போட்டோம் அப்படின்னா அந்த அளவுக்கு லுக்காக இருக்காது. அது இல்லாமல் நம்ம நார்மலாக ரவுண்டு நெக் வந்து இந்த மாதிரி வரைவோம். இந்த மாதிரி வரும்போது இந்த இடத்துல வந்து இவ்வளோ கேப் வருது பாருங்கள். இந்த we neck நம்ம வந்து வரைஞ்சிருக்கிறதுல இந்த இடத்த வந்து அப்படியே கவர் பண்ணி தான் வந்திருக்கு. அப்போ ரவுண்டு வரக்கூடிய இடத்துல வந்து அந்த இடம் வந்து கொஞ்சம் அகலமாக வரும். அதனால நெக்கு வந்து பார்க்கும்போது ஒடுங்கின மாதிரி தெரியாது ரவுண்டு போடும்போது. இப்போ இந்த கழுத்து வந்து நம்ம இதே மாதிரி கட் பண்ணிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ஒடுங்கின மாதிரி இருக்கும். அதுக்காக தான் அந்த வெளியிலே வந்து ஒரு கால் இன்ச்சு அதிகப்படுத்தி எடுக்கணும். அதுவும் இல்லாமல் இப்போ அந்த கீழே அந்த கார்னர் வந்து மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்க, அந்த உயரத்தில் நடு சென்டரில் வந்திருக்கு இல்லையா, அது வந்து நம்ம நார்மலாக ரவுண்டுக்கு மார்க் பண்ணுறோம் இல்லையா, அந்த அளவை விடையும் ஒரு கால் இன்ச்சு இறக்கி நம்ம மார்க் பண்ணோம் அப்படின்னா இன்னுமே நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. நான் வந்து முதல்ல போட்டிருந்த மார்க்கை விட இப்போ இறக்கி மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி மார்க் பண்ணோம் அப்படின்னா அது கொஞ்சம் நல்லா குழிவாக அது ஷார்ப்பாக வரும். அப்படி பார்க்கும்போது அது நல்லாயிருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் அகலமாக வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு இன்னுமே இந்த இடத்த வந்து கொஞ்சம் அகலப்படுத்தி எடுக்கலாம். நான் வந்து நார்மலாக அந்த கழுத்து கட் பண்ணும்போது அந்த ஒன்றரை இன்ச்சு இல்லைனா ஒன்றே முக்கால் இன்ச்சு உயரத்தில் இந்த மாதிரி கால் இன்ச்சு வெளியில் வந்து அப்படியே வந்து மார்க் பண்ணி இந்த இடத்துல கிராஸாக கொண்டு வந்து மேலே முடிச்சுக்கிடுவேன்.
நம்ம வந்து காலிஞ்சி வெளியே மார்க் பண்ணுறோம் அப்படின்னோன்னா மொத்தமாக மேலே வரைக்குமே அப்படியே காலிஞ்சிக்கு அகலப்படுத்தி கொண்டு போகக்கூடாது, அது வந்து சரியாக இருக்காது. நான் வந்து உங்களுக்கு இப்போ வச்சு காமிக்கிறேன் பாருங்க. இந்த மாதிரி கிராஸாக கொண்டு அந்த இடத்துல வந்து முடிச்சு விடணும். இந்த வீடியோ பார்த்திங்கன்னா எல்லாமே நான் வந்து வரைஞ்சி எடுத்து வச்சதுக்கப்புறம் தான் சரி புதுசாக பழகுறவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு சின்ன டிப்ஸாக இருக்கும்ன்ட்டு தான் அந்த வீடியோ எடுத்து கொடுத்துருக்கேன். நீங்கள் இப்படி தான் கட் பண்ணுவீங்க அப்படின்னாலும் கமெண்டில் தெரிவிங்க. இல்லை நான் வந்து வேறு மாதிரி கட் பண்ணுவேன் அதுவே நல்லாயிருக்கும் அப்படின்னாலும் கமெண்டில் சொல்லுங்கள். நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து நான் அந்த மார்க் பண்ணியிருந்தேன் பாருங்க, அந்த இடத்த அப்படியே கட் பண்ணி எடுத்துட போகிறேன். இதை வந்து நம்ம நெக் தைக்கிறதுக்கு நேர் பீஸ் வந்து கொடுத்து அந்த கார்னர்லலாம் மடித்து மடித்து விட்டு தான் தைப்போம். நான் இந்த வீடியோ தான் எடுத்திருந்தேன், தைக்கிற வீடியோ வந்து எடுக்க முடியலை. இப்போ ரெண்டு மூணு நாளாகவே பார்த்திங்கன்னா கொஞ்சம் துணிகள் அதிகமாக தைக்க முடியலை, கொஞ்சம் கண்ணில் உறுத்தல் அதிகமாக இருந்துகிட்டு இருந்ததுனால நிறைய வீடியோஸ் வந்து எடுக்கணும். ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, எல்லாருக்கும் நான் வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறேன். கொஞ்சம் லேட்டாகும், வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.